மூச்சிகவாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பிதசூத்ர வாமனரூப மகேசரபுத்ர விக்னவிநாயக பாதநமஸ்தே ஜெய்கணேச ஜெயகணேச பாகிமாம் ஸ்ரீகணேஷ ரக்ஷமாம் அனைவருக்கும் இனிய இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துணக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து மொடியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா நேயர்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் டாக்டர் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் ஆஸ்ட்ரோ கே செய்யங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு பழங்கள் பார்ப்பதற்காக இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பழங்களை பற்றி பார்ப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம் முதலே சொல்லிட்டோம் இப்போ இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மெதுவாக செல்லும் கிரகங்கள் எ எந்தெந்த தேதிகளில் மாறுறார் அதனால் வரக்கூடிய விளைவுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலரை கிரக நிலைகள் எப்படி இருக்குது எ எந்த எந்த நாட்களில் வந்து என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவங்க விரிவாக சொல்லுவாங்க அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டு பலன்கள் மற்றும் மாத பலன்கள் வருஷ பலன்கள் கிரகப்பயிற்சி பலன்கள் போன்றவற்றை பார்த்துக்கிட்டு வரோம் அதுபடி நாம் இப்போ பார்க்க போகிறது இந்த புத்தாண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சாம் ஆண்டு இது ஆரம்பிக்கிறது தமிழ் தேதிக்கு பொறுத்தளவுக்கு அது பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி பிறக்குது இதில் என்னொரு விசேஷம் அப்படின்னாக்க ஒசந்த நாளான புதன்கிழமை நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிறது பொன் ஆப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படின்ற காலகட்டங்களில் இந்த மாதம் பிறகுது அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க சூரியனோட நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரத்துல இந்த வருஷம் பிறக்குது இந்த வருஷத்தில் பொறுத்தளவுக்கு மிக பெருமாண்டமான மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்னு நாம் சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்தில் சனி பகவானை சொல்லுவோம் சற்றே இறக்குழைய ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியவர் அதுக்கு அடுத்தது ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியவர் அதுக்கு அடுத்தது சற்ற இறக்குழையை முந்நூற்றறுபதுலேருந்து முந்நூற்றறுபத்தஞ்சி நாளுக்குள்ளார மாறக்கூடிய குரு பகவான் ஆகக்கூடியவர் அப்போ இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் மிகப்பெரிய கிரகங்களான ரெண்டு கிரகங்களுடைய பயிற்சிகள் ஒன்று பிரகஸ்பதியான குரு பகவான் பயிற்சி மே மாதம் பெயர்றாரு ஒன்று அதுக்கு அடுத்தது ராகு கேது பகவானுடைய பயிற்சி இந்த ராகு கேது பகவானுடைய பயிற்சி அப்படின்றது ஏப்ரல் மாதம் நடக்குது அப்போ நம்ம ஒரு பலன்கள் சொல்லும் பொழுது அந்தந்த கிரகப்பயிற்சியை வச்சு தான் பலன் சொல்ல முடியும் இதில் பார்த்தோம்னாக்க தமிழ் வருஷம் பிறக்கக்கூடியது அப்படின்றது குரோதி முடிஞ்சு விஸ்வாச வருஷமும் பிறக்குது ஏப்ரல் மாதம் பிறக்குது அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தா தமிழ் வருஷ பிறப்பு ஒரு பிறப்பு இருக்குது ஆரம்பிக்கிறது குரோதி அதில் மிடில் ஏப்ரலில் வரப்போகுது விஸ்வாச வருஷம் இதில் ரெண்டு பயிற்சிகள் ஒன்று குரு பயிற்சி ரெண்டு ராகு கேது பயிற்சி இப்போ இந்த குருப்பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் மிதினத்துக்கு மாறுறார் மிதினத்தில் சற்ற இறக்கூடையே ஒரு வருஷம் இருப்பார் இந்த ஒரு வருஷத்தில் குரு பகவானை பொறுத்தளவுக்கு ஒரு சில காலகட்டங்களில் வக்ரகதி அடைகிறார் ஒரு சில காலகட்டங்களில் அதிசார நிலை அடைகிறார் நாம் பேசும்பொழுது அந்த குருவுடைய மிதினத்தில் குரு என்னென்ன நிலையை அடைவார் மிதுனத்தில் குரு இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம் இதை தவிர நாம் பார்த்தோம்னாக்க ராகு கேது பயிற்சி நாலாவது மாதம் அதாவது ஏப்ரல் மாதம் இப்போ ராகு இருக்கிறது காலப்புருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மிதுனத்தில் இருக்கார் அடுத்தது பார்த்தோம்னாக்க கேது பகவானை பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் ராசியான கன்னியா ராசியில் கேது இருக்கார் இப்போ இவங்க இடம் மாறுறது எப்போ ஏப்ரல் மாதம் மாறுறாங்க இந்த ஏப்ரல் மாதம் மாறும்பொழுது நம்ம எப்பொழுதுமே ஒவ்வொரு வருஷமும் பார்த்துருக்குறோம் கேது அப்படின்னாக்க நுண்கிருமிகளுக்கு அதிபதி அப்படின்றது கேது அவர் உஷ்ண கிரகமான சூரியனுடைய வீட்டுக்கு மாறக்கூடிய காலகட்டங்கள் நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல சூரியனை பொறுத்தளவுக்கு கண்ணுக்கு அதிபதி ஒளிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவோம் அங்க நுண்கிருமிகள் சேரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து எல்லா ராசிக்காரர்களுக்குமே கண் தொடர்புடைய நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் நாம் இப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தோம்னாக்க ஆப்பிரிக்காவில் இந்த கண் நோய்கள் இது மாதிரி வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றது தெரிஞ்சிருக்கு அப்போ ஒளி கிரகமான கண்ணுக்கு உண்டான கிரகமான சூரியனோட வீட்டில் உத்தர நட்சத்திரத்தில் அவர் உள்ளே வராரு அந்த காலகட்டங்கள் ராகு கேது அப்படின்றது சற்றே இருக்கிற பதினெட்டு மாதங்கள் ஒன்றரை வருஷம் ஒரு மா ஒவ்வொரு கட்டத்துலேயும் இருப்பார் அதுபடி பார்த்தா ரெண்டு மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏப்ரல் மே ஜூன் இந்த மாதங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் கண்ணுக்கு உண்டான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும் இதை தவிர ராகு பகவான் வரக்கூடியது கும்பத்துக்கு வரார் ஏற்கனவே அங்கே சனி பகவான் இருக்கார் ரெண்டு தீய கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கிறது அப்படி சிறப்பாக இருக்குமா அப்படின்னா சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி அதுவும் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினோராவது ராசி பதினொன்று அப்படின்றாக்க நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் லாபஸ்தானம் அப்படிம்போ பொருளாதார ஸ்தானம் பத்துக்குடையவர் பதினொன்னில் இருக்கார் அப்போ பத்து பதினொன்று தொடர்பு வரும் பொழுது பொருளாதாரத்தில் சீர்குலைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இப்போ நம்ம எல்லாமே பேசுறது அந்த காலகட்டங்களில் அந்த ராகு கேது பயிற்சி அடைஞ்சவுட்டு அதே போல் குரு பகவான் அதிகாரம் வாங்கக்கூடிய காலகட்டங்களில் உலக நாடுகளில் போர் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆட்சி மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ எல்லாமே இந்த காலகட்டங்களில் இருக்குது அப்போ இந்த இப்படி ஏற்பட்ட ஒரு கடுமையான சூழ்நிலையில் நம்மளுடைய இந்த புத்தாண்டு பிறக்குது அப்போ இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது நம்மளுடைய நாட்டுக்கு என்ன இருக்கும் அப்படின்னாக்கா நம்மளுடைய நாட்டை பொறுத்தளவுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் தொடர் முன்னேற்றம் இருக்கும் கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் ஸோ இந்த பிறக்கக்கூடிய ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அன்றைக்கி கிரக நிலவரத்தை பார்ப்போம் அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்ப்போம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியில ரிஷபத்துல இருக்கார் அவர் மாறுறது பிப்ரவரியில வக்ர நிவர்த்தி அடைகிறார் இதை தவிர பார்த்தோம்னாக்க கற்கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையில இருக்கார் ஆறாம் இடமான காலபுருஷத்து படி ஆறாம் இடமான கேது இருக்கார் இதை தவிர பார்த்தோம்னாக்க புத பகவானும் சூரிய பகவானும் தனூரில் இருக்கிறார் இதை தவிர சுக்கர பகவானை பொறுத்த அளவுக்கு மகரத்திலையும் ஆட்சி பெற்ற சனி பகவான் இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இப்போ எல்லாமே பார்க்குறது வாக்கிய கணிதப்படி தான் பார்க்குறோம் திருக்கணிதப்படி பார்க்கல வாக்கிய கணிதப்படி ஒரு சில பேர் சொல்கிறாங்க மார்ச் மாதம் சனி பகவான் மாறுறாருன்னு பட் வாக்கியப்படி கிடையாது திருக்கணிதத்தைப்படிலேயும் ஒரு சில பேர் சொல்கிறாங்க நம்மளுடைய அடுத்த சனி பயிற்சி அப்படின்றது மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் பயிர்றது அது வரையிலும் சனி பகவான் இருக்கிறது கும்பத்தில் ஆட்சி பெற்று இருக்கார் அதை தவிர மாசம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது காலபுருஷ தத்துவத்தினின் பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில் ராகு பகவான் இருக்கார் கோதண்ட ராகுவா இருக்கார் இப்படியே பட்ட நிலையில் இந்த வருஷம் பிறக்குது இப்போ இந்த வருஷம் பிறக்கும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடுவலன்கள் பரிகாரங்கள் என்னென்ன எந்த கோயிலுக்கு வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத பார்ப்போமா கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சா வருஷம் அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு சில சோதனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா எட்டாம் இடத்தில் சனி பகவான் அசுப கிரகம் ஆயுள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துலையும் ஆயுள்ஸ்தான அதிபதி ஆயுள் ஸ்தானத்திலேயே ஆயுள் காரகனும் இருக்கிறது உங்களுக்கு வந்து உடல் நிலையில் பிரச்சனைகள் வரும் உயிர் போகக்கூடிய வாய்ப்புகள் வராது ஆனால் உடல்நிலையில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமையப் போகிறது கொஞ்சம் பொறுமையாக ஜாகிரதையாக உடல்நிலையில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா ராகுவும் சனியும் சம்மந்தப்படுறதுனால தேவையற்ற பழக்கங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடும் இதன் மூலியமாக சிறு சிறு உடல் உபாதைகள் வந்து அந்த உபோ உடல் உபாதைகள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வருமானம் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பண வருமானத்தை பொறுத்தவரையிலும் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையென்னால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் வர குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல வர்றதுனால அயன சயன போக ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல வர்றதுனால சுப செலவுகள் உங்களுக்கு வந்து சேரும் சுப செலவுகள் என்னவாக இருக்கும் வீட்டின் சுப செலவுகள்னு சொல்லக்கூடியது வந்து திருமணம் புதிய வீடு வாங்கிறது அது தவிர வந்து குழந்தைக்கு உண்டான நல்ல மக்கள் பேர் இந்த மாதிரியான விஷயங்கள் புதிய விஷயங்கள் வீட்டில் வரக்கூடிய புதிய புதிய விஷயங்கள் உங்களுக்கு பொருள்களால் வரக்கூடிய புதிய விஷயங்கள் இது எல்லாமே வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷத்தில் பார்த்தேன்னா குருவும் ராகு கேதுவும் மாற்றங்களை கொடுக்க போகிறார் உங்களுக்கு ராகு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலையும் கேது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏப்ரல் மாதத்துலேருந்து ஆரம்பிக்கிறது இதனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையா ஆரம்பம் அதோட பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சினால நீங்க எதை சரியாக பேசுனீங்கன்னாலும் அதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் ஏன்னா நீங்க பேசுகிறது உங்களுக்கு புரியும் ஆனால் மாதிரி இருக்கிறவங்க வந்து என்ன நினைப்பாங்க இவர் இப்படி பேசிட்டாரு அப்படின்னு தவறாக நினச்சி கொள்வாங்க அதனால பேசும் பொழுது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரொம்ப ஜாகிரதையா இருந்து பேசுறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் நாலாம் இடத்தை குரு பார்க்கறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் நாலாம் இடத்தினுடைய செய்கைகள்னு சொல்லக்கூடிய தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது இதை தவிர பார்த்த இல்லையானால் புதிய வேலைகள் கிடைக்கும் வேலையில் மாற்றங்கள் இருக்கும் வேலையில் ஏற்றங்கள் இருக்கும் ஒரு இடத்திலிருந்து அடுத்த இடத்துக்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த கடகராசிக்காரர்கள் பொதுவாகவே அதிவேகமாக செல்லக்கூடிய வேலையை செய்கிறவங்களும் அதை தவிர வந்து எளிதில் அழுகப்பொரு அழுகும் பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடிய வேலையை செய்யக்கூடியவர்களும் பால் காய்கறி அதை தவிர வந்து எளிதில் அழுகக்கூடிய பதார்த்தங்களை செய்யக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கிறது மிகவும் அதிகம் இவர்களுக்கு பார்த்தலையானால் இந்த எளிதில் அழகக்கூடிய பொருட்களில் சிறிது பின்னடைவு இருக்கும் ஏன்னா தொழில் ஸ்தா தொழிலில் பார்த்தலையானால் இல்லையானால் பத்தாம் இடத்தை வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை சனி பார்க்குறதுனால சிறு சிறு பின்னடைவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சனி பகவானின் பார்வை உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகளும் குழந்தை பாகியத்திற்கு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையப்போகிறது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றமாக இருக்கும் உடலில் வந்து உ உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷம் பார்த்த இந்த இந்த ராகுகேது பயிற்சியில் ராகுவினுடைய பங்கு எந்த அளவுக்கு உங்களுடைய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத வந்து நம்ம டாக்டர் சர்மா ஐயா கிட்டே கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க ஃபஸ்ட்டு பார்த்தாக்க ராசியில் நீச்சமடைஞ்சக்கூடிய செவ்வாய் பகவானவர் தன்னுடைய விசேஷ பார்வையாக எட்டாம் பார்வையாக பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய எட்டாம் இடம் நம்மளோட பொறுத்தளவுக்கு எட்டாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியது பெண்களுக்கு மங்கல்யஸ்தானமும் ஆண்களுக்கும் உங்களுக்கும் பொறுத்தளவுக்கு ஆயுள் ஸ்தானமும் சொல்லக்கூடியது அப்போ இந்த காலகட்டங்களில் ஏற்கனவே அஷ்டமத்தில் சனி ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு இந்த சனி பகவான்னு இருக்க போகிறது சற்றே குறை இன்னொரு பதினஞ்சு மாதங்கள் இருக்கிறாரு அப்போ இந்த காலகட்டங்களில் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும் இதை தவிர எட்டாம் இடத்துல ராகு பகவானும் வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் மாறுறாரு எட்டாம் இடம் மேலும் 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 கெட்டு போகிறதுனால பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் யார்கிட்டையும் வாதம் விதாண்டாவாதம் செய்கிறத தவிர்க்கிறது சிறப்பு யாருக்கும் ஜாமீன் ஜவாப் கொடுக்கறதையும் தவிர்ப்பது சிறப்பு ஏன்னாக்க மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் வரலும் கேது பகவான் இருக்கார் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் கேது பகவானுக்கு சொல்கிறது ஞானக்காரர்ன்னு சொல்கிறோம் ஞானம் எப்போ வரும் அடிபட்ட பிறகு தான் ஞானம் வரும் அடிபடுறதுக்கு முன்னாடி ஞானம் வராது அதனால் பேச்சில் எச்சரிக்கையாக இருக்கணும் யாருக்கும் வாக்கு வாக்குறுதி ஜாமீன் ஜவாப் போட்டிங்க நீங்கள் தான் பணம் கட்ட வேண்டிய வரும் அப்போ இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும் ஏப்ரல் வரலும் சரி சாமி ஏப்ரலுக்கு அப்புறம் நான் மாறிடுவேனா அப்படின்னா அங்கேயும் ஒரு தடுமாற்றம் இருக்குது ராகு பகவான் எல்லா கிரகங்களும் வளவேட்டில் போகும்போது ராகு கேது பகவான் எப்போதுமே இடவேட்டில் வராரு அவர் வர்றது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடமான கேது பகவான் வர்றது ராசிக்கு ரெண்டாம் இடமான சிம்மத்தில் வருகிறார் ஏற்கனவே சிம்மம் அடுத்தது அங்கே வரப்போகிறது கேது அப்போ வாக்கு பலிதத்துல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த குடும்பத்தில் குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்குள்ள யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் இல்லைன்னா சிக்கல்களை விலை கொடுத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மாதம் பிறக்கும் போது உங்களுடைய அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான அங்காரகன் உங்களுடைய ராசியில் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு அதனால் குழந்தை பேரில் சின்ன சின்ன வாய் வாக்கியங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் இந்த காலகட்டங்களில் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும் ஒரே சரணாகதி குலதெய்வம் சரணாகதி குலதெய்வம் சரணாகதி குலதெய்வத்தை சரணாகதி அடைஞ்சோம்னா பிரச்சனைகளை எதிர்கொள்றதுலேருந்து தப்பலாமா தப்பலாம் இதை தவிர பார்த்தோம்னாக்க குரு பகவானானோர் வரக்கூடிய மே வரையிலும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார் இருந்து அள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பகவான் பன்னெண்டாம் இடமான அயன சயன போகஸ்தானத்துல கிள்ளி கொடுப்பார் அப்போ அல்லி கொடுக்கறதுக்கும் கிள்ளி கொடுக்கறதுக்கும் உள்ள வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேக்கு அப்புறம் செலவுகளை கட்டுப்படுத்துங்க எப்போதுமே நம்ம இதில் சொல்லுவோம் சம்பாதிக்கிறது பாதிச்சுட்டு தான் சம்பாதிக்கிறது செலவு அழிக்கிறது அழிக்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் வருமானத்தை பெருக்கக்கூடிய வாய்ப்புகளையும் கடன் வாங்கிறத தவிர்ப்பதையும் இந்த காலகட்டங்களில் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் அப்புறம் இருந்தால் பிரச்சனைகளை நம்மளால் தவிர்க்க முடியுமா தவிர்க்க முடியும் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடம் பத்தாம் இடம்ன்றது உங்களுடைய ராசிக்கு மேஷ ராசி மேஷ ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கின்ற சனி பகவானுடைய பார்வைப்படுது அப்போ தொழில்காரகன் தொழில் சாணம் அது பார்க்குறாரு நல்லா இருக்குமா நல்லா இருக்கும் என்ன ஒருத்தர் ஒரு ட்ரிப்பில் ஜெயிக்கிறாருனாக்கா நீங்கள் முயற்சிகளை கடுமையாக போட வேண்டிய வரும் மூணு நாள் ட்ரிப்பு முயற்சி எடுத்தால் தான் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் ஒரு நிலையற்ற தன்மையும் மென்டல் டிப்ரெஷன் மென்டல் டிஸ்டர்படும் கொடுக்கும் என்ன கேட்டிங்கன்னா தனக்காரனான குரு பகவானை பொறுத்தளவுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் மாறுறாரு அப்போ தொழில்லையும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உழைப்பு அதிகமாக இருக்கும் அதற்குண்டான பயன் குறைவாக இருக்கும் அதனால் எங்கேயும் எச்சரிக்கையாக செயல்படுறது அப்படின்றது ரொம்ப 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 சிறந்ததாக இருக்குமா ரொம்ப ரொம்ப சிறந்ததாக இருக்கும் அதே போல் மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் ரெண்டு கூட ஒரு ஆறில் இருக்கிறாரு அரசு அரசு அரசியல்வாதிகளுக்கு இந்த ஆண்டு பெரிய சொல் சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு சொல்ல முடியாது ஓரளவுக்கு தான் இருக்கும் ஆட்சி மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசுக்கும் தொழிலாளர்களுக்கும் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசுக்கும் மக்களுக்குமே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் விசுவாசவசம் பிறக்கிறதுக்கு முன்னாடி வரையிலும் மழை பொழிவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் சில சேதாரங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் ப்ரிவென்ஷனாக இருக்கக்கூடியது பெஸ்ட்டாக இருக்குமா பெஸ்ட்டாக இருக்கும் அதே போல் கேது பகவான் உங்களுடைய ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் வராரு அவர் சூரியனுடைய நட்சத்திரத்தில் வர்றதுனால கண்ணோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் பிரிவென்ஷனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப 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 முக்கியமாக கடக ராசிக்காரங்களுக்கு மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க கடக ராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு இந்த புத்தாண்டு முதல் அஞ்சு மாதம் அப்படியே அமைக்கப்புலாக ஓடிடும் ரெண்டாவது உள்ள ஏழு மாதம் நீங்கள் அமைக்கப்புலாக இருந்தீங்கன்னா எந்த விதமான பிரச்சனைகளையும் சந்திக்காமல் இருக்கலாம் சரி இந்த பிரச்சனைகள்லேருந்து இருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா பரிகாரம் உண்டு இந்த பரிகாரத்தை நம்மளுடைய டாக்டர் ஐயா சக்திசோமைய அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் எந்த கோயிலுக்கு போகணும் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்றதே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக ரெண்டு பேருமே சொன்னீங்க ரொம்ப விளக்கமாகவே சொல்லியிருக்கிறீங்க இப்போது இந்த கடக ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திர பகவான் தான் ராசி அதிபதி அப்போ சந்திர பகவான் அப்போது அவர் வந்து ஒரு நா ரெண்டே கால் நாளைக்கு ஒரு வீடு மாறிக்கிட்டே வர்றவர் ஆனால் இந்த வருஷம் பிறக்கிற போது அவர் வந்து மேஷத்துல தான் அதாவது உத்ராட நட்சத்திரம் அன்னைக்கு வர்றார் அப்போ வந்து மே சூரியன் வந்து உத்ராட நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிற போது எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்டால் மகரத்துலேயோ இல்லைன்னா தனுசிலேயோ இருப்பார் அப்போ உங்களுடைய ராசிக்கு அஞ்சு ஆறு இந்த மாதிரி இடத்துல இருக்கார் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல இருக்கிற தான் இந்த வருஷம் ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிற போது இந்த வருஷங்களில் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசி அதிபதியாகிய சந்திரன் இருக்கக்கூடிய ஊர் திங்களூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போய் இந்த வருஷத்தில் ஒரு தடவையாவது திங்களூர் சென்று அதாவது திங்கள் அப்படின்னு சொன்னாலே திங்கக்கிழமை தான் அப்போ தி திங்கள்னால் சந்திரன் அப்படின்னு சொல்கிறதுக்கும் சொல்லலாம் அப்போது நீங்கள் திங்களூர் சென்று வழிபட்டுட்டு வர்றது சிறந்ததாக இருக்கும் இந்த ஆண்டு வருஷத்தில் ஒரு தடவையாவது குலதெய்வ கோயிலுக்கு போகணுங்கிறதுலேயும் உங்களுக்கு இந்த ஆண்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் சிறந்ததாக இருக்கும் அதுவும் செய்யலாம் மேலும் வந்து ஜாதக பிரகாரம் உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை புத்தி அந்தரம் இப்படின்னு சொல்லக்கூடியதுகளில் உங்களுக்கு எதனால் தீங்கு வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த கிரகத்திற்குண்டான கிழமை என்றைக்கி அந்த கிரகத்திற்குண்டான தெய்வத்தை போய் வழிபடுறது நவ கிரகத்தில் இருக்கிற தெய்வத்தை போய் வழிபடுறது சால சிறந்ததாகவும் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மற்றபடி மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே கே சயங்கார அவங்க சொல்லுவாங்க ஐயா கடகராசியை பொறுத்தவரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் வேலையில் மாற்றம் வேலையில் புதிய ஏற்றம் உடல் நலத்தில் கவனம் தாய் தந்தையர் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் அபிவிருத்தி இருக்கும் இருந்தாலும் கடன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் கேத்து இருக்கிறதுனால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும் பண வரவு சற்று கம்மியாக இருக்கும் ஆனால் போதுமான அளவு இருக்கக்கூடிய வாய்ப்பு புதிய வேலை கிடைக்கும் வேலையின் மூலியமாக ஏற்றம் இருக்கும் வீட்டை விட்டு நாட்டை விட்டு ஊரை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயம் அமையும் வெளிவோர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சுப செலவுகள் உங்களுடைய குடும்பத்தில் வரும் சுப செலவுகளை செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தூக்கம் நல்லபடியாக வரும் அதாவது சயனஸ்தானம் நல்லபடியாக சுபத்துவமடையனால தூக்கம் நல்லபடியாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய கடன் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசிக்காரர்களுக்கு சுமாரான இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாக இருக்கும் உடல் நிலையிலையும் பழக்க வழக்கங்கள்லேயும் சற்று கவனமாக இருந்து உங்களுடைய வெற்றியை எடுத்து செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்